வழி இருக்கு அதுல. இன்னும் ஒத்தையடி பாதையா இருக்குது.
நம்ம அந்த நாலு பாதை ஆக்கி விட்டுருவோம். நாம ஆக்கிடுவோம் நாலு வழி பாதை. மாடு பாக்குது. டேய், எங்க இதுல வரீங்க?
தட தடங்குது. ஆடுங்க நல்லா தெரிச்சு ஓடுங்க ஆடு.
வந்துருச்சுல பாதை.
ஓ water can
வாட்டர் can
மாடுறேன்.
உள்ள விட்டா ஆண்டி போறாங்க அப்படின்னு பாக்குறேன். உங்க நாய் வேற பிச்சுட்டு வந்துருமாட்டாங்குது.
இதில் டூ வீலர் அதிசயமாக பார்ப்பாங்க, கார் போதான். ஏன் என்னை வேற வெறுமேலோட
ஏதோ ரேசிங்ல ஓறாங்களாட்டக்குது அப்படின்னு நினைச்சோம். அந்த அக்கா பாக்குது எட்டிட்டு.
வெறுமேலா வேற எடுத்து போட்டே இருக்காதீங்க.
கண்ணு வச்சிருவாங்கங்க.
இல்ல இல்லைங்க, நல்லா ஓட்டத்தை எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஜிம்பாடி இந்த ஆகாய தாமரை வீடியோ பார்த்து சிரி சிரின்னு இருக்கு.
ஆகாயத்தான். இந்த சீன் நல்லா இருக்குங்க. இந்த இது
ஓ, எங்கேங்க எங்கேயும் போகுது. ஐயோ, வழி இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
வழி இல்லையா? எங்க நடுக்காட்டுக்குள்ள வந்துட்டோமா?
ஆமாங்க, எப்படிங்க போறது?
இதுல ஏத்திருங்க.
எதுல?
ஏங்க நீங்க காமெடி பண்ணாதீங்க.
மேல முடியாதா?
இருங்க.
இதில் விட்டா எங்கே போகணும்னு தெரியலையே.
வாங்க அப்படியே ரிவர்ஸ் வாங்க.
ஏங்க ஆ இருக்கு.
அண்ணா, இதுல நண்டு இருக்குங்களா? வயல் நண்டு எப்படி இருக்கு கண்டுபிடிப்பீங்க?
இதில்
அதான் ஃப்ரெண்ட், நடுக்காட்டுக்குள்ள மாட்டிட்டோம்.
ம்.
இந்த இடத்துல ஒரு ஷார்ட் எடுக்கிற பாருங்க, செமையா இருக்காங்க.
ஐயோ, போகாது போலயே,
ஓ இருங்க இருங்க.
வண்டி மாட்டிருச்சுங்க,
தண்ணியில மாட்டிருச்சு.
ஆமாம் இருங்க சரி.
சேத்துல மாட்டிருச்சுங்க வண்டி.
இதே பார்க்கலீங்களா?
இல்லைண்ணா சேத்துல மாட்டிருச்சுண்ணா
ஆமாங்க.
வண்டி மாட்டிருச்சு.
ஏன் ஆமாங்க, சேருங்க.
ஃபுல்லா சேரு
ஐயோ, டயர்லாம் வீணா போச்சு.
பாருங்க, கச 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 கசன்னு ஆயிடுச்சு.
டயர் வீணா போச்சு. இருங்க, அப்படியே வருங்க. இந்த நில்லுங்க நில்லுங்க, நான் எடுத்து இல்லை வேண்டாம், இருங்க.
தூக்கி விட்டுங்க.
ஏற்றி விடுங்க.
ஒரு ஸ்டார்டிங்ல தான் இருக்குதா?
சவுண்டு ஆஹா முன்னாடி ஏற்றுங்க.
ஆ, டயர் திருப்பிட்டுனா
ஆ அவ்வளோ அவ்வளோதான், தூக்குங்க, அவ்வளோதான், கொஞ்சம் தான். லெஃப்ட் சைடு தான். இந்த ஓகே, அந்த சைடு மட்டும்.
இருங்க ஒரே அந்த சைடுங்க, இந்த சைடு தான், இந்த சைடு ஓகே, இந்த சைடு தான் சுத்துது.
அந்த சைடு தான்.
ஆ
இருங்க இருங்க, கல்லை போடலாமா?
சுத்துது. ஆ
கல்லு போட்டோம்னா இதாகி. இருங்க இருங்க.
கர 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 கர. ம் போச்சுங்க. இருங்க இருங்க ஒரே நிமிஷம் இருங்க. ஏ இருங்க ஒரே நிமிஷம் இருங்க. நான் இந்த கல்ல ஓகேவா? இருங்க. ஆஹா
எங்க போட்டீங்க? அங்க போடாதீங்க, இருங்க.
ஆஹா வேண்டாம் வேண்டாம் இருங்க.
இருங்க, ரேஸ் பண்ணுங்க.
ரேஸ் பண்ணுங்க. அதை தள்ளி விட்டுலாம். இருங்க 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 ஒரே நிமிஷம் இருங்க.
இரு இருங்க இருங்க.
உள்ளே வாங்கிச்சு.
ஆ
ஆ இப்போ போங்க. இருங்க இருங்க. முன்னாடி தள்ளுங்க. முன்னாடி வாங்க. ஆ முன்னாடி போங்க. இருங்க தள்ளுறேன் இருங்க.
நாங்க தள்ளி விட்டோம்.
அதுதான் நீங்க தள்ளுங்கட்ட வந்துருச்சு.
எப்படி போவீங்க?
வாங்க விடுவா, ஏதோ ஒரு வழியில போவோம்.
ஐயோ சாமி.
ஐயோ டயர் அவ்வளவுதானே வீணா?
ம் டயர் இதுதாங்க.
ஒன்னும் ஆகல இல்லைங்க.
ஆஹா ஒன்றும் ஆகல.
அது என்ன
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வண்டி வந்து பின்னாடி மாட்டிருச்சு பாருங்க.
பேர் வண்டியில ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்.
சேத்துக்குள்ள மாட்டிக்கிச்சு.
சேத்துக்குள்ள மாட்டிருச்சு வண்டி.
அப்போ நல்ல வேலை சின்ன காரா இருக்குன்னு பரவாயில்ல, பெரிய காரா இருந்தா தள்ளவே முடியாது.
பெரிய
ஆனா அது மாட்டாது, பெரிய காரா இருந்தா இதுல மாட்டாது.
ஆ மாட்டாதுங்க.
இப்படி இது சின்னது தானே, சாதாரண சின்ன குழி.
ஆ
அது கிளிப்பு கிடைக்கலைங்க.
கிளிப்பு கிடைக்கலையா?
ம்
கிளிப்பு இல்லைண்ணா, கிரிப்புண்ணா.
கிரிப்பு கிளிப்புலயா இருங்க நீங்க.
அண்ணா இதில் போகலாங்களா?
என்ன
லெஃப்டில் இருக்கு பாருங்க. இந்த ரோட்ல ஏற முடியாதா?
எந்த ரோடுங்க?
பின்னாடி இருக்கு பாருங்க. ஏற்றிக்கலாங்க. ஆ ஏற்றிக்கலாம் விடுங்க.
சூப்பருங்க சூப்பருங்க.
ஏற்றிக்கலாமா?
ஆ ஏற்றிக்கலாம்.
இருங்க இருங்க
பின்னாடி வாங்க. ஆ இப்படி இப்படி விட்டு ரிவர்ஸில் விடுங்க.
இருங்க.
கொஞ்சம் சமமாக இருந்தால் விட்டுக்கலாம்.
பின்னாடி இது இதால இருக்குங்க. ஆஹா முன்னாடி இது இருக்கு,
எது?
முளைக்குச்சி
முளைக்குச்சி இருக்கு.
இல்லை இல்லை பார்த்து.
நினச்சிருப்பாங்க.
இங்கே காரை கொண்டு வந்தீங்கம்பா.
இந்த ரூட்டை பார்க்காம வந்துட்டாப்பிளையா?
ஆ விடுங்க, ரைட் ஏறுங்க. இந்த ரோட்டில் வருங்க.
ஆமாங்க, இதில் போயிடலாங்க.
ஆ இதில் ஓட்டுங்க, மேலே ஏற்றுங்க.
இருங்க இருங்க.
அவ்வளோதாங்க. லெஃப்ட்டு பார்த்து வாங்க. லெஃப்டில் எல்லாம் கத்தாழ்கார இறங்கிடுவார் கீழே.
ஐயோ
இருக்குங்க, தள்ளி விட்டுலாம்.
இருங்க ஒரே நிமிஷம் இருங்க. இருங்க இருங்க ஒரே நிமிஷம் இருங்க.
இருங்க இருங்க. அட ஏ போட்டோ எடுக்காதீங்க, தள்ளி விடுங்க.
ஓட்ட எடுக்கலண்ணா, தள்ளுவணுங்களா?
தள்ளுங்க, வந்து தள்ளுங்க.
ஆமா, தள்ளு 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 தள்ளு.
ஸோ
பைல்வான் இருக்கும்போது என்ன
புழுதி கிளம்புதுங்க.
ஏங்க கார் டேமேஜ் ஆகலைங்களா?
பாருங்க, வாங்க.
ஏறல.
இந்த டயர் பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகலைங்க, தேஞ்சு போச்சு.
ஆ ஒன்றும் ஆகல, வாங்க.
ஒன்றும் ஆகலை, டயர் தான் தேஞ்சு போச்சு.
அது முதல்ல தேஞ்சா.
இந்த காரை போட்டு சித்திரவதை.
ஆமா, இதே நினைக்கி எவ்வளோ ஏன் போல.
போலாங்களா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த புளிக்குள்ள லெஃப்ட் சைடு இறங்கிருச்சு.
இந்த இடத்துல வந்தா இந்த வழியா வந்து பரவாயில்லைங்க, எப்படியோ வந்துட்டோம்.
ம்
இனிமே டேஞ்சரா இந்த மாதிரி இடத்துல இறங்கக்கூடாது சாமி.
நீங்க பின்னாடி விட்டீங்களாங்க, அப்ப நான் பயந்துட்டு என்ன வண்டி கீழே இறங்குது அப்படின்னு பார்த்துட்டேன்.
ஆமா,
ம்
குளிக்கல இறங்குதே அப்படின்னு பார்த்தேன் நானு.
ம்
நான் விட்டுட்டு மேலே ஏத்திட்டு வந்தலான்னு பார்த்தேன். அப்புறம் சரி இந்த வழியே ரூட் இருக்குன்னு சரி வந்து பார்க்கலான்னு வந்து பார்த்தா இப்படி ஆகி போச்சு.
இந்த
அப்பா சிவனே நண்டு பிடிச்சிருந்தாரு, கம்முன்னு கூட்டிட்டு வந்து இங்க வந்து ஒரு காரத்தள்ள வச்சிட்டோம்.
ஆ
அந்த வாய்க்கால் இருக்குமாண்ணா இல்லை இங்கேயே தொலாவி பிடிக்குமா?
எப்படி வேணாலும் பிடிக்கலங்க.
இங்க எப்படி உனக்கு கண்ணு தெரியுது? எனக்கு ஒண்ணுமே தெரியல.
சரி வாங்க, நான் காமிக்கிறேன் எப்படி பிடிக்கிறேன்னு. ம்
செமையா போட்டு அமுத்துறீங்க.
ம் ஏங்க, நான் குழந்தையிலேருந்து நண்டு பிடிச்சி பழக்கங்க.
ஆமா, சின்ன வயசுல இருந்து புடிச்சு புடிச்சு பார்த்துருக்கிறாரு.
சின்ன வயசுல இருந்தே, குழந்தையில இருந்தே பிடிச்ச.
இப்போ உங்களுக்கு தண்ணி இருக்குங்க, தண்ணி தெளியாது, குட்டை தண்ணி மாதிரி இருக்கு.
குழந்தையில இருந்து.
ஆமா.
அப்படியே கீழே குமிஞ்சிட்டு கையிலேயே தொலாவி பிடிப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ பொரு நண்டெல்லாம் ஏசா.
இதெல்லாம் குட்டி நண்டுங்க, இத்தஜோன் நண்டு பிடிப்பேன். ஆமாம், செங்கா நண்டு கடிச்சு விரல்ல துண்டு பண்ணி போடு.
ஐயோ.
நான் அப்படியே நண்டிட்டு போய் இப்படின்னு என் விரல பிடிக்குவாரு, டப்புன்னு இப்படி வச்சு கோழி அமுத்துற மாதிரி அமுத்திடுவேன்.
ஆ ஆ
ம்
அந்த கொடுக்கு பிடிச்சி போய் அமுத்திக்குவாங்க.
ஆமாங்க. இல்லை, நண்டோடய மொத்தமாக அடிம்பிடுவேன்.
மொத்தமா அமுத்திடுறது.
இப்படி அமுத்துனா அது கடிக்காது,
ஏன்னா கொடுக்க பிடிக்காத அது.
கடிக்காது.
கொடுக்கு பிடிக்காதுங்க. இப்போ இருக்குன்னு வைங்க, இதை இந்த நண்டு இருக்குன்னு வைங்க, இப்படி இருக்குன்னு வச்சுங்க, இப்படி அமுத்திக்கணும். எப்படி எப்படி?
Super super, அருமை அருமை. இப்படி பிடிச்சி இப்படி இந்த விரல வந்து இப்படி பிடிச்சிக்கோணும்.
ஆமாங்க, வச்சு அமுத்திட்டோம்னா அது ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே இதாகி அடங்கி நம்ம கைக்குள்ளே அடங்கி.
பொந்துக்குள்ள இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு நினப்பு வந்துடும்.
ஆமாம் ஆமாங்க. என் போன் எடுங்க, யாரோ கூப்பிட்டாங்க, யாருன்னு பார்க்கல. தண்ணி கூப்பிட்டாங்கன்னு போக மாட்டேன். மாமியாருக்கு இது இந்த ஆளா
அண்ணி கூப்பிட்டா போக மாட்டேன். மாமியார் கூப்பிட்டு தெரியலனா மாமியார் கூப்பிட்டா போயிருவீங்க.
இல்லை, அவங்க ஊருக்கு போகிறனாங்களா, அதனால தான்.
சரி சரி.
வேற ஒன்றும் அவ்வளோதான், அது மேட்ரு ஓவர்.
வாங்க.
இடம் இருக்குங்க. பையா பையா பையா.
ஓ, லெஃப்ட் சைடு புலியா?
புலினால தான் நாங்கள் நின்றுட்டு அப்பளைய மாதிரி அப்புறம் அங்கே விட்டாங்க.
இடம் பாருங்க, செம்மையா இருக்குல்ல.
இடம் வந்து நல்லா இருக்கு, என்ஜாய் பண்ணலாம். எப்படியோ இந்த காரை வச்சு நீங்கள் நல்லா பெரிய கார். இது கல் இப்படி போட்டிருக்காங்க.
இவருதான் சபரி வரும்போதெல்லாம் ஒரு கல் எடுத்து வச்சுட்டு இருந்தாரு.
ஏ நாய்ங்க.
இத்தனை கல்.
செத்து கிடக்குதா?
இல்லை, உயிரோடு தான்.
உயிரோட தான் இருக்கு.
இப்படி தாங்க பண்ணுறாங்க கருமம். நாய் குடிச்சு குடிச்சு மாதிரி பண்ணிட்டு அதுவாக சோறு.
ஏன் கொக்கு இருக்குதுங்க. கொண்டில்னாச்சும் பார்த்தீங்களா? மாங்காய் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க, நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு வாங்க வேண்டாமா? குழந்தைங்களுக்கு.